அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நாங்கள் மாவூற்று வேலப்பர் கோவிலுக்கு பொங்கல் வைப்பதற்காக குடும்பத்தோடு போயிருந்தோம். இதுதான் எங்களுடைய குலதெய்வம் கோவில். எழில் மிகுந்த இந்த மாவூற்று வேலப்பர் கோவிலின் தல வரலாறு மற்றும் இந்த கோவிலுடைய ஃபுல் டீட்டெயில் எல்லாமே ஏற்கனவே இன்னொரு வீடியோவில் தெளிவாக சொல்லியிருப்பேன். பார்க்கணுன்னு விருப்பம் இருக்கவங்க டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்குது, பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. மலை மேலே இருக்கக்கூடிய மாவூற்றுலேருந்து வரக்கூடிய தண்ணீர் தான் இங்கேயும் வரும். பார்ப்பதற்கே ரொம்ப அழகாக இருக்கும் இந்த கோவில். மலைக்கு நடுவில் தான் இருக்கும், சுற்றி மலைகள் தான் இருக்கும். பொங்கல் வைப்பதற்கு எங்கள் அம்மா எல்லாமே ரெடி பண்ணிகிட்டு இருந்தாங்க. பக்கத்தில் தான் ஃபால்ஸ் இருக்குது. அந்த ஃபால்ஸோட சவுண்டு தான் இங்கே வரைக்கும் நல்லா கேட்குது. நாங்கள் போன டைம் தண்ணி நிறையவே வந்துருச்சு.
பீச்சுக்கு போகணுமா? இந்த இந்த மலைக்கு மலைக்கு அங்கிட்டு தான் பீச் இருக்குது. இந்த தண்ணி எங்கே வருது? கடல் எங்கே வருது? இந்த தெரியுதா கடல்? இது இந்த தெரியுதா கடல் தெரியுதாமா? பேசுங்க. இந்த அங்கேருந்து மலை தண்ணி தெரியுதா கடல்? தெரியல.
பொங்கல் ரெடி ஆகிறதுக்குள்ளே பக்கத்தில் தான் ஃபால்ஸ் இருக்குது. அந்த ஃபால்ஸை போய் இப்போ பார்த்துட்டு வந்துடலாம்.
அது குத்துவா.
இந்த வாடா, நமக்குள்ளதான்
தொட்ட தொடணும் எடுக்கலாம் கூடாது.
சும்மா இருந்தா இப்படி குடி, சும்மா குடி. வாங்கிக்கலாம் வாங்கிக்கலாம்.
நீங்க
நானுமா போகும்போது தான் பண்றோம். அங்க பாரு, பொங்கல் பொங்கல் அங்கே.
தம்பி கிளம்பையில
அதை கேட்கல.
குலவை போடுங்க, யாரும் குலவை போடக்கூடாது.
கரண்ட் எடுத்து தண்ணியை கொஞ்சம் மஞ்சள் தண்ணி கலக்கி வச்சிட்டீங்களா?
குடிச்சா ஏ பாப்பா,
இன்னும் இல்ல, மஞ்சள் தண்ணி இன்னும் கலக்கல.
தள்ளு, கேமரா வழி விடுங்க.
சேனல் வச்சிருக்கீங்களா யூடியூப்ல?
ம் வேல்முருகன் கார்த்தி எல்லாம் ஆடுறதெல்லாம் போட்டிருப்பேனே வீரபாண்டி திருவிழா.
இது வேறயா?
சேனல் நேம்க்கா?
சிவன் தரிசனம்.
ஆ ஆ
சிவன் தரிசனமா?
சிவராத்திரிக்கு வந்திருந்தா திருப்பூருக்கு.
அப்படியா? நான் சொல்லிக்கிருந்தாப்புல
வெளியில
டீ என்னங்க சேர்த்து
ஒட்டக்கூடாது. ஓ
ரெடியா இருக்கியா? ஏ ரெடி.
ஸ்லோவா எரிய விடணும் பொங்கல் வைக்கிறப்ப.
ஏய் ஏ நந்தீஷ் ரெடியா இரு. அங்கே
இது சூப்பரா பொங்குது.
நல்லா பிடிச்ச கொதி பொங்கி விழுந்துருச்சு.
பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல்.
பொங்கல் ரெடி ஆயிடுச்சு. பொங்கல் வச்சுக்கிட்டு இருக்கப்பவே தேனியிலேருந்து சொந்த பந்தங்கள் எல்லாருமே வர ஆரம்பிச்சிட்டாங்க.
கும்பிட்டு
கூட்டு போய் எங்க கூட்டு போறான்னு கேளு.
படுத்து முடிஞ்சு அதுல என்ன பண்றது?
என்ன
உங்களுக்கு
வீடியோ
இல்ல, இவர் சொல்றாரு எங்க அப்பா இன்னொன்னு இன்னொன்னு அது ரெண்டா பிரிச்சு வச்சிரு, இல்லாட்டி யார்த்தையும் பாத்து.
நீ சாப்பிட்ற
அப்பா குளிச்சுட்டு
ம்
காலையில் பொங்கல் உப்புமாலாம் செஞ்சு சாப்பிட்டுட்டு திரும்ப மதிய சாப்பாட்டுக்கு எங்கள் அம்மாவும் எங்கள் அத்தையும் ரெடி பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. குலதெய்வம் கோவிலில் இந்த மாதிரி குடும்பத்தோட எல்லாருமே ஒன்றா உட்காந்து பொங்கல் வச்சு சாப்பிட்டது மிகவும் அருமையாக இருந்தது இந்த குலதெய்வ வழிபாடு.
அட புதுசு அது.
புதுசு இல்லை, நான் கொஞ்சம் சாப்பிட்டேன்.
ஆ நிச்சயம் சாப்பிடுங்க. அட வாங்க, அட வாங்கி தரேன் வாங்க, இது சாப்பிடுங்க.
அந்த பிள்ளைகிட்ட கொடு, அது முழுசா சாப்பிடட்டும் அந்த பிள்ளை.
இது என்னப்பா இது? நீ நீ என்னப்பா வளர்த்துருக்க?
ஏ பாண்டி, அந்த பிள்ளைகிட்ட குடியா, முழுசா சாப்பிடட்டும்.
இது வளர்ப்பு சரியில்லப்பா. ஆ கூப்பிடுண்ணா, அங்கிட்டு கூப்பிடுண்ணா.
அந்த பிள்ளையும் பேர் வாங்கிய குடிங்கிட்டு இருக்கியா? அந்த பிள்ளைகிட்ட கொடு, கொடுங்க கொடுங்க.
சாப்பிடே கொடுக்குவாங்க.
Jagadish Sudheesha Bhavesha Vibho Paramesha Paratpara.